உன் பேர் என்னன்னு கேட்கல, நீ எவ்வாறு அறியப்படுகிறாய்? இவன் சொல்றான், நான் எல்லாரு காலையும் புடிச்சு புடிச்சு வாழ்றவனா அறியப்படுறேன் ஆண்டவரே. இமீடியட்டா அவர் சொல்றாரு, you are no more heel catcher, you are Israel. இஸ்ரவேல்னா தேவனுடைய பிரபுன்னு அர்த்தம், the Prince of God. இன்னொரு அர்த்தத்துல சொன்னா தேவனோடு ஆளுகை செய்கிறவன் அர்த்தம். யாக்கோபுட்ட ஆண்டவர் கேட்கிறார், உன் வாழ்க்கை எப்படிடா போய்கிட்டு இருக்கு? ஆண்டவரே, எல்லா காலையும் பிடிச்சி நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் ஆண்டவரே, எனக்கு மேல வரவே முடியல ஆண்டவரே, மனுஷன் காலில் விழுந்தாதான் நான் உயர்ற நிலைமையில இருக்கிற ஆண்டவரே, என்னால எனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இல்ல ஆண்டவரே. ஆண்டவர் சொல்றார், நீ காலை பிடிக்கிறவன் இல்லடா, காலத்தையே பிடிக்கிறவன் நீ. You will be Israel. இனி நீ காலை பிடிச்சு மேல வர வேண்டிய அவசியம் இல்ல, நீ தேவனோடு ஆளுகை செய்கிறவன். இங்க இருக்கிற உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். இனி மனுஷன் காலை பிடிச்சு நீ வாழ வேண்டிய நிலைமை உனக்கு வராது. தேவன் உன்னை ஆளுகை செய்கிறவன்.